அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்னது பேய்தான்னு நம்பாமல் போனவன் திரும்பி வர்றான். ஒருவேளை பயந்துட்டானோ? வாப்பா, இப்போத்தான் பேய்தான் சொன்னதுக்கு நம்பாமல் போன, இப்போ திரும்ப வந்திருக்க. ம், ஒரு சின்ன சந்தேகம். சந்தேகமா? ஆமாம், பேய் விஷயத்தில். பேயே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பேய் விஷயத்தில் சந்தேகம்னு சொல்லி வந்திருக்கியேப்பா. ம், சொல்லு, என்ன சந்தேகம்? கண்டிப்பாக இவனோட சந்தேகம் பேயை பற்றி தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிற அந்த பேய் ஏன் குறிப்பாக என் வீட்டு கதவு மட்டுமே தட்டுது, என்ன மட்டுமே பயமுறுத்துது, ஏன் அப்படி? ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே ஐயா. ஆ, அது அது வந்து அது வந்துப்பா. நீ ஏன் தடுமாறுற? ஏப்பா, என்னமோ நான் சொல்லி கொடுத்து அந்த பேயை அனுப்பி வச்ச மாதிரி என்கிட்ட வந்து கேட்குற. என்கிட்ட கேட்குற மாதிரி தைரியமாக அது முன்னால் நின்று உன்னால் கேள்வி கேட்க முடியுமா? என் முன்னாடி வந்ததுன்னா கண்டிப்பாக கேட்பேன். ஏப்பா, எதுக்குப்பா விஷப்பரிச்ச? பேய் உன் வீட்டில் இல்லை, என்னோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்கு. அதனால் பூசாரியை கூப்பிட்டு சாமி வரவழைச்சி கேட்டுட்டா என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சிடும். ஏன், அது அவருக்கு தெரிஞ்ச பேயா? எப்பா உசுரை வாங்குற? நீ உஷாரா பின்வாங்குறியே.
The next day.
ஆஹா, இப்போதான் இவன் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கான். இப்போவாவது அட்வான்ஸ் கொடுக்குறானான்னு பார்ப்போம். ஆக மொத்தத்தில் குடியிருக்கிற அவன் பேயா இல்லையாங்கிற தடுமாற்றத்தில் இருக்கான், அப்படித்தானே? அதே தான் பூசாரி. நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா? முதல்ல அந்த ஒன்று என்னன்னு சொல்லியா? என்கிட்ட ஒரு கதை இருக்குது. ஏயா பூசாரி, அவனை வீட்டை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி வந்து உன்கிட்ட ஐடியா கேட்டா நீ என்னமோ கதை இருக்குன்னு சொல்கிற. இந்த கதை உங்கள் பிரச்சனைக்கு பக்கா மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன், கேளுங்க.
One hour later.
கதை எப்படி இருக்கு? அவன் இந்த கதையை நம்புவானான்னு தெரியலையே பூசாரி. கண்டிப்பாக இந்த கதையை கேட்டா அவன் மிரண்டு போயிடுவான். எல்லாம் சரி பூசாரி, அங்கே வந்து சொதப்பாமல் சொல்லிடுவீங்களா? கதை சொல்கிறதுல நான் எக்ஸ்பர்ட், பார்க்கத்தானே போகிறீங்க. என்னமோ பூசாரி, அவன் வீட்டை விட்டு காலி பண்ணா சரி. இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அவன் உங்கள் வீட்டில் இருக்க மாட்டான். பேய்க்கே பயப்பட மாட்டேன்னு சொல்கிறான், பேய் கதைக்கு எப்படி பூசாரி பயப்படுவான்? சரி, அப்போ போயிட்டு வாங்க. என்னது, போயிட்டு வரவா? என்னை பொறுத்த வரைக்கும் கதை சொல்கிறத தவிர வேறு வழியே இல்லை.
சரி பூசாரி, நான் சொல்கிறப்ப வந்து இந்த கதையை அவன்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். இப்போவாச்சும் ஏதாச்சும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸா? முத கதையை சொல்லுங்க, அவனோட ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அட்வான்ஸ் தரேன். ஆஹா, காசை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறான் ஐயா.